மகாபெரியவாச்சரணம். பகவத்கீதை 14வது அத்தியாயம், குணத்ரய விபாக யோகம். இப்போ இதுவரைக்கும் நமக்கு இத்தனை விஷயங்கள் சொன்ன கண்ணன் அடுத்தது அழகான ஒரு விஷயத்தை எப்படி சொல்றாரு அப்படின்னா, line your lifestyle that matches your vision அப்படின்னு சொல்றாரு. என்ன சொல்றாரு அந்த லைஃப் ஸ்டைல் லைன் அப்படின்னு சொல்றதுன்னா ஒன்றும் இல்லைங்க, அந்த மூன்று குணங்கள் நம்மளுக்கு அழகாக தெரியுமே, சத்வகுணம், ரஜோகுணம், தமோ குணம்னு. இது என்ன பண்ணுது அப்படின்னா ஆன்மாவை உடலோடு பிணைத்து விடுகிறது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ முனிவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கிட்ட என்ன இருக்கும், இந்த சத்துவகுணம் தான் அதிகமாக இருக்கும். அதனால தான் அவர்கள் வந்து பரம்பொருளை அடைகிறார்கள். அந்த ஞானத்தை தான் இப்போ சொல்றாங்க. அப்ப இவர் தான் வந்து அத்தனையும் செய்கிறார் அப்படின்னு நம்மளுக்கு புரிஞ்சு போச்சு. இயற்கை அன்னையினுடைய கருப்பையில உணர்வு என்ற விதையை விதைப்பதால் தான் எல்லா உயிர்களும் தோன்றுகின்றன அப்படின்னு கண்ணன் சொல்வது நமக்கு அழகாக கண்முன்னே தெரிகிறது. அப்ப இந்த மூன்று குணங்களும் பின்னி பிணைஞ்சிருச்சா? அப்ப இந்த சத்துவகுணம் எப்படின்னா அப்படி தூய்மையாக பிரகாசிக்கக்கூடிய குணம். இது இந்த குணம்தான் நம் எல்லோருக்கும் வேண்டியது. அதனால தான் நம்முடைய சரீர சுத்தம், அடுத்தது உணவில் சுத்தம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயங்களை திரும்ப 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 இப்பொழுது நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். ஏன் அப்படின்னா அதில் நம்முடைய கவனம் அப்படி குறைந்து விட்டது. எதுல குறைஞ்சிருச்சு? சரீர சுத்தம். அடுத்தது அந்த உணவு அப்படிங்கிறதுல வந்து அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து எந்தெந்த விஷயங்கள் வேண்டாமோ, எந்த சுவைகள் வேண்டாமோ அவைகளுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பித்து விட்டோம். அப்படி கொடுக்கும் பொழுது இந்த சத்துவகுணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்மிடம் வராது. ஏங்க இந்த சத்துவகுணம் வேணும் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த சத்துவகுணம் தான் சுகத்தை கொடுக்கக்கூடியது, ஞானத்தை கொடுக்கக்கூடியது. ஆனா இதுல எப்படிங்க சுகம் வரும் அப்படின்னு கேட்குறீங்களா? ஒரு ஞானியை பார்க்கிறோம், நமக்கே பொறாமையா இருக்கும். பார், இவர்கிட்ட எதுவுமே இல்லை, எவ்வளவு சந்தோஷமா ஆனந்தமா இருக்கார், நம்மகிட்ட இத்தனையும் வச்சிருக்கோம், இன்னும் நமக்கு அந்த ரெண்டுமே கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு மட்டும் கிடைக்கல, எந்த நாட்டு ராஜாவாக இருந்தாலும் அவனுக்கு கூட அந்த ஞானியை பார்த்து பொறாமை ஏற்படும். அப்படிப்பட்டது சத்வகுணம். சரி, இந்த ரஜோகுணம் மட்டும் என்ன பண்ண போகுது? இது ஆசை, வேட்கை, பற்று, இது எல்லாம் இது கூடவே பறந்ததுங்க. அப்ப இது என்ன பண்ணும் அப்படின்னா, இது அதனோட முயற்சி பூரா அப்படியே நம்மளை ஒண்ணுன்னா செய்ய சொல்லி ஆரம்பிச்சு அதனோட பலன்களை அனுபவிப்பதில் ஈடுபடுத்துது. அடுத்ததாக ரொம்ப மோசமான ஒரு குணம் தமோ குணம். இது என்ன பண்ணுது அப்படின்னா தூக்கம், சோர்வு, அடுத்தது தவறுகள் செய்தல். இந்த மூன்று மட்டும்தான் மனிதனாக பிறந்த நமக்கு கூடவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இந்த மூன்றையும் நமக்கு அப்படியே ஒரு சொத்தா கொடுத்துருதுங்க, இதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருது. அப்ப இந்த சத்துவம் என்ன பண்ணுச்சு?
இன்பத்தை நோக்கி இழுக்கின்றது. ரஜஸ் என்ன பண்ணுச்சு? செயல்கள் செய்வதில் ஈடுபடுத்துது. தமஸ் என்னங்க பண்ணுச்சு? சோம்பல், தவறுகள் செய்வதில் ஈடுபடுத்துது. அப்ப இந்த இரு குணங்களை பின்னுக்கு தள்ளி ஒன்று மட்டும் மேலோங்கி நிற்கிறது. அப்ப அதைத்தான் இங்க சொல்றாரு, line a lifestyle that matches your vision அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நம்ம தாங்க இதை சூஸ் பண்ணணும். எப்படிங்க நம்ம சூஸ் பண்றது? இந்த மாயைன்னு ஒண்ணு கிருஷ்ணன் வச்சுட்டாரே, அதையெல்லாம் தாண்டி நம்ம சூஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தான் இந்த ரெண்டு கரங்கள் கொடுத்துருக்காரு. அப்படியே கைகளை குவித்து கிருஷ்ணா நீதான் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி திரௌபதி அந்த இரண்டு கரங்களையும் தலைக்கு மேல் குவித்து கொண்டு கோவிந்தா என்று சொன்ன உடனேயே அவளுடைய மானத்தை காப்பதற்கு அந்த சேலை அப்படியே வந்துகிட்டே இருந்துச்சு. அது போல நம்முடைய துன்பத்திலிருந்து காப்பதற்கு என்ன பண்ணுவார்? அவர் தன்னுடைய திருவிளையாடலை ஆரம்பிப்பார். எவ்வளவு பண்ணணுமோ அவ்வளவு பண்ணி நம்மளை இந்த துன்பத்திலிருந்து காப்பாத்திடுவார். அப்ப என்னங்க நம்ம கிட்ட வேணும்? அந்த நம்பிக்கை, பூரணமாக நம்பிக்கை. அந்த நம்பிக்கை மட்டும்தாங்க இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா சத்துவகுணம் தான் மற்ற இரு குணங்களையும் தள்ளி மேலே நிற்கும். ஆனா இப்ப நம்ம கிட்ட எதுங்க மேல வந்து நிக்குதுன்னா இந்த தமோ குணம் தாங்க. சத்வயம் ரஜஸ் குணம் ரெண்டையும் பின்னாடி தள்ளிட்டு இது வந்து மேலே நிக்குது. ஆக எது மேலே ஓங்கி இருக்கிறதோ அதனுடைய குணம் தான் ஓங்கி இருக்கும். இப்ப சத்துவகுணம் ஓங்கி இருந்தா எப்படிங்க நமக்கு தெரியும் அப்படின்னா, இந்த எதை பார்த்தாலும் இந்த புலன்கள் இதெல்லாம் சொல்றோமே, அதுல வந்து தெய்வீக ஒளியும் அறியும் சக்தியும் நமக்கு ஏற்படும். சரி, ரஜோகுணம் எப்படி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். பேராசை, சுயநலமான காரியங்கள் ஈடுபடுதல், அமைதியின்மை, அப்புறம் போகங்கள் நாட்டம், இதெல்லாம் வரிசையா வந்துடும். சரி, தமோ குணம் நமக்கு சொல்லவே வேணாம். சோம்பலும் நம்பிக்கையும் இல்லவே இல்லை அப்படின்னா தமோ குணம் நம்ம கிட்ட வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த மூன்று குணங்களுக்கு எதற்கு இவ்வளவு முக்கியத்துவம் அப்படின்னா அதுல தாங்க முக்கியமான ஒரு விஷயம். நம்ம அடுத்த பிறவின்னு ஒண்ணு சொன்னமே, நம்ம சொல்கிறோம், நான் என்ன கர்மம் செய்தேனோ இப்பொழுது எனக்கு இந்த பிறவி கிடைத்திருக்கிறதுன்னு. இப்ப நமக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த பிறவியில் நாம் இதை செய்து அடுத்த பிறவியில் என்ன வேண்டும் என்பதை நாமே தீர்மானிக்க முடியும். அப்படி அழகாக ஒரு உபாயத்தை கண்ணன் இங்கு சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த ஜீவாத்மா சத்துவகுணம் ஓங்கி இருக்கும் பொழுது மரணம் அடைந்தால், நல்லா கவனிங்க, அப்பழுக்கில்லாத நல்ல அற்புதமான உலகத்தை அடையும். பாத்தீங்களா, எவ்வளவு அழகா ஈஸியா கண்ணன் சொல்லிட்டார். இதை நம்ம ஃபாலோ பண்றதுல நமக்கு என்ன கஷ்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்கதாங்க கஷ்டம் வருது. இன்னைக்கு நான் இதை ஃபாலோ பண்ணலாம்னு நினைச்சேன், ஆனா அது முடியலங்க, சரி நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் தள்ளி போடணும். அந்த ஒரு நாள் தள்ளி போட்டாலே அங்க என்னங்க ஆயிடுச்சு, மாயை தன்னுடைய திருவிளையாடல காமிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி, அடுத்தது ரஜோகுணத்தில் இறப்பவன் கர்மப்பற்று உள்ளவர்கள் இடையே பிறக்கிறான்.
அதாவது செயல்களை செய்கிறோம், அதனுடைய பலன்களை நாம் எதிர்பார்க்கிறோம். தமோ குணத்தில் பிறப்பவன், அந்த இறப்பவன் அறிவிலிகளாகிய புழு பூச்சியாக பிறக்கிறான். நம்ம பார்க்கிறோம், நாம் தினமும் எத்தனை புழு பூச்சிகளை பார்க்கிறோம். அப்பெல்லாம் நம்ம மனசுல என்ன தோணணும் அப்படின்னா, இவர்கள் எந்த பிறவியில் என்ன பாவத்தை செய்தார்களோ, இவர்கள் இப்படி பிறந்திருக்கிறார்களே, இறைவா இவர்களுக்கு இந்த பிறவியிலாவது நல்ல மோட்சத்தை கொடு, அடுத்ததாக ஒரு நல்ல பிறவியை கொடு அப்படின்னு தான் நம்ம வேண்டிக்கணும்னு பெரியவா அழகா சொல்லுவார். ஆக இந்த விஷயங்களை நமக்கு சொல்வதற்குத்தான் இந்த line lifestyle that matches your vision அப்படின்னு சொல்லிட்டார். ஆக என்ன பண்ணணும் அப்படின்னா, எந்த செயல்கள் நடந்தாலும் அங்க நம்ம சாட்சின்னு மட்டும் தாங்க நினைக்கணும். நானே தான் அத்தனையும் செய்தேன். அதாவது இந்த சரீரத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆத்மா எதுவும் செய்யலை, நம்மிடம் இருக்கக்கூடிய நான் என்ற உணர்வு இருக்கு இல்லையா, அந்த உணர்வு தான் இப்ப என்ன பண்ணுச்சு, நான் தான் செஞ்சேன், நான் தான் செஞ்சேன், என்னால தான் இத்தனை முடிஞ்சிச்சு அப்படின்னு அந்த வெற்றிக்கு ஆயிரம் காரணங்களை சொல்லி நான் தான் என்று தலைக்கு மேலே கிரீடத்தை வைத்துக்கொள்ள முயற்சி செய்கிறது. ஆனா இங்க என்ன பண்ணணும், அவ்வளவு பெரிய இன்பம் கிடைத்தாலும் சரி, புகழ் கிடைத்தாலும் சரி, அங்கே நான் சாட்சியாக நின்று கொண்டு மட்டும்தான் பார்க்க வேண்டும். எப்படி அடுத்தவங்களுக்கு ஒரு புகழ், ஒரு புகழ்ச்சி இதெல்லாம் கிடைச்சு, உங்களுக்கு பெரிய பாராட்டு கிடைச்சு, அவங்களுக்கு பெரிய விருதெல்லாம் கொடுத்தா நம்ம முன்னாடி நின்று பார்க்குறோம் இல்லைங்க. அப்ப நம்ம மனசுல ஏதாச்சும் ஒரு சலனம் இருக்கா? ஒன்றும் கிடையாது. என்ன நினைப்போம், இது நம்மளுக்கு கிடைச்சா எப்படி இருக்கும்னு நினைப்போம். அந்த எண்ணத்தை விட்டுருவோம். நம்ம சலனம் இல்லாமல் நிற்கிறோம் இல்லையா, அதே எண்ணத்தோடு தான் எனக்கு கிடைத்தாலும் நான் அப்படித்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம சாட்சியாக நின்று பார்க்க வேண்டும். அந்த குணம் நமக்கு கொண்டு வந்து விட்டால் இந்த குணத்ரய விபாக யோகத்தில் கண்ணன் சொன்னதை நாம் அடைய முடியும். அப்ப யாரொருவன் ஒருமித்த பக்தியினால் இந்த குணங்களை எல்லாம் கடந்து நிற்கிறானோ அவனே என்னை அடைய தகுதியானவன் என்று கண்ணன் அழகா சொல்லிட்டாருங்க. அப்ப இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறமும் எந்த குணத்தை சூஸ் பண்றதுங்கிறது நம்ம கையில இருக்கு. இதை சூஸ் பண்றது நம்ம கையில இருக்கா இல்லையான்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா எதை ஒன்றையும் எண்ணத்தால் நாம் நினைத்து விட்டால் அந்த எண்ணம் தான் வாழ்க்கையாகிறது இல்லையா? எதுவாக நாம் எண்ணுகிறோமோ அதுவாகவே ஆகிவிடுகிறோம். அப்ப சதா சர்வ காலமும் நான் சத்துவகுணம் நிறைந்தவனாக இருக்க வேண்டும், சத்துவகுணமாக இருக்க வேண்டும், இந்த சத்துவகுணமாக இருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு அதில் சொல்லப்பட்ட விஷயங்களை மட்டும் நம்ம யோசிச்சுட்டு இருந்தா போதுங்க. சதா சர்வ காலமும் நாம் நினைக்க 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 அப்படியே ஆகிவிடுகிறோம். மகாபெரியவாச்சரம்.